எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய 26 நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுத்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன்தான். இயல் இசை நாடகம் நடிப்பு போன்ற மேலும் பல அனைத்து விதமான ஆயக்கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். நீங்கள் சொகுசான எல்லா வசதிகளையும் கொண்ட பங்களாவில் வாழ்வதற்கான காரணகர்த்தா சுக்கிரன். சொகுசான வாகனயோகங்கள் சொத்துக்கள் அமைவதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்கும் வசீகரத்தன்மையோடும் மேனிப்பொலிவுடன் வாழ்வதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணகர்த்தா. இன்னும் சொல்லப்போனால் சுபகிரகமான குரு ஒரு வருடகாலங்களில் பிரித்து கொடுக்கக்கூடிய யோகங்களை இந்த சுக்கிரன் 20-30 நாட்களுக்குள்ளாகவே அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுப்பார். எனவே இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கோச்சாரத்தில் ஐந்தாமிடம் சுக்கிர பகவானுக்கு பலமான இடமாகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்திற்கும் எட்டாமிடத்திற்கும் அதிபதி சுக்கிரன். தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூலத்திரிகோணமேறி ஐந்தாமிடத்தில் பலமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகம். ஆக குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் முக்கியமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத யோகங்கள் நிச்சயமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டமான 26 நாட்களில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரேஸ் பிட்காயின் லாட்டரி போன்ற மேலும் பல அதிர்ஷ்ட விஷயங்களில் பெருங்கொண்ட பணத்தொகை பரிசாக கிடைக்கும். ஏனெனில் ஐந்தாமிடமென்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். இதில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமென்பது புத்திஸ்தானம். இந்த ஐந்தாமிடத்தில் சுபகிரகமான சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் தீர்க்கமாகவும் அறிவுபூர்வமாகவும் மதிநுட்பத்துடனும் சரியாகவும் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வைராக்கியம் விடாமுயற்சி அதிகரிக்கும். உங்களுடைய வைராக்கியத்தினால் எவ்வளவு பெரிய கடினமான விஷயங்களாக இருந்தாலும் அதை எளிதாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை பெற்று அவ்வாறான விஷயங்களில் ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவபூர்வமாக அனுபவிப்பீர்கள்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் புத்திரஸ்தானம் என்பதால் நீண்ட காலங்களாக குழந்தை செல்வமில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. மேலும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி. அவர் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மூன்றாம் இடத்தில் மிகப்பெரிய தோஷமற்ற கிரகமான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. எனவே உங்களுடைய வீட்டிற்கு தேவையான அழகு பொருட்கள், அத்தியாவசிய பொருள்கள், ஆடம்பர பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். என்பது மட்டுமில்லாமல் தங்கம், வெள்ளி போன்ற மேலும் பல புதிய ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முடிவுகள் அனைத்தும் மிக சரியாகிருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர் போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற போது சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அமோகமாக இருக்கும். பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் இருக்கும். பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரளமாக புழங்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு திருமண தடைகள் ஏற்படுமென்றாலும் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமண தடைகள் தோஷங்கள் அனைத்தும் விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து உங்களுடைய வீட்டில் கெட்டிமேளம் கொட்டுவதற்கு யோகங்கள் நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். சுக்கிரன் வாகனகாரகன் பலமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிரன் கோச்சாரத்தில் திரிகோணம் ஏறி வலுவாக இருக்கிறார். சுக்கிர பகவான் மீனம் ராசிக்காரர்களுக்கு பாதகாபதியாக இருந்தாலும் கோணமேறி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை யோகங்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். எனவே சுக்கிரனால் எந்தவிதமான கெடுபலன்களும் இல்லை. மேலும் கேந்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் திரிகோணமேறி பலமாக சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேந்திர அதிபதி கோணத்தில் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது.
ஐந்தாமிடமென்பது புத்திஸ்தானமென்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டமான 26 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமென்பது நிறைந்து கிடைக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்கும். ஆக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த கோச்சாரம் என்பது மிகச்சிறப்பான வலுவான கோச்சாரமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையிலிருப்பவர்களுக்கு, ஜவுளித்துறையிலிருப்பவர்களுக்கு, வண்டிவாகனம் சார்ந்த துறையிலிருப்பவர்களுக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையிலுள்ளவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஆக இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது சுக்கிரனுடைய காரகத்துவ ரீதியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனால் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பணவரவுகள், திடீர் முன்னேற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் கட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்களை கொடுக்கும். ஏனெனில் சனிபகவான் 12ஆம் இடத்தில் பலமாக விரயசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வீடு மாறுதல், இடம் மாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல், ஒரு நாட்டிலிருந்து வேறு ஒரு நாட்டிற்கு செல்வது இதுபோன்ற மாற்றங்களை கொடுக்கும். என்றாலும் சனிபகவான் தற்போது வக்ரநிலையிலிருப்பதால் இவ்வாறான விஷயங்களால் உங்களுக்கு நட்பலன்கள் மட்டுமே ஏற்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய வீண்விரய செலவுகள் வெகுவளவில் குறைகிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இந்த ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து சுமார் 2 மாத காலகட்டங்களுக்கு கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த 2 மாத காலகட்டங்களுக்கு எப்போதும் குழப்ப நிலை இருந்து கொண்டே இருக்கும். மயக்க நிலை இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் மிக பிரமாண்டகாரகளான நிழல்கிரகமான சர்ப்பகிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முடிவு எடுக்கும் விஷயங்களில் சிக்கல்களும் சிரமங்களும் குழப்பங்களும் இருக்கும். ஞாபக சக்தி குறைவாக இருக்கும். விஷக்காய்ச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு அம்மை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். மேலும் உடலில் அரிப்பு, தேம்பல் போன்ற உபாதைகளை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேராசை அதிகரித்து ஏமாறுவதற்கான சூழ்நிலைகள் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதாவது 5 கொடுத்தா 100 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுபவர்களிடம் நீங்கள் எளிதில் ஏமாந்து போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் ராகு ஏமாற்று கிரகம், பேராசைகளை தூண்டி அவற்றை நிறைவேற்றாத கிரகம். எனவே இந்த காலகட்டத்தில் எளிதில் நீங்கள் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். எனவே ஜென்மராசிக்குள் ராகு இருப்பதால் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான குறுக்குவழிகளும் உங்களுக்கு ஆகாது. அதேபோன்று நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் மூன்றிலிருக்கின்ற வரையில் மனதில் தைரியம் குறைந்தது போல் ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே குரு மூன்றாமிடத்திலிருக்கும் வரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு முயற்சிப்பதை தள்ளிப்போடுதல் நல்லது. மேலும் உத்தியோகத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பதவி குறைப்பு ஊதிய குறைப்பு நேரிடலாம். ஏனெனில் குரு பகவானுக்கு மூன்றாமிடம் ஆகாது. எனவே மூன்றாமிடத்தில் குரு சஞ்சரிக்கும்போது நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ளக்கூடாது. மேலதிகாரிகளிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இவ்வாறான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மூன்றாமிடத்தில் குரு சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் கெடுபலன்கள் இருக்காது.